நாம் பொருள் வாங்குறோம், அதுக்கு கேரண்டிங்கிறான். ஆறு மாத காலங்க உத்தரவாதம்ங்க. இந்த கடிகாரம் ஆறு மாத காலம் உத்தரவு. இந்த ஆறு மாத காலத்துல கெட்டு போச்சுன்னா நாங்களே சரி பண்ணி தர்றோம், இல்ல இன்னொரு கடிகாரம் தந்துடுறோம்ங்கிறேன். பிரீத்திக்கு நான் கேரண்டிங்கிறேன். பிரீத்திக்கு கேரண்டி இருக்கு, எடப்பாடி கேரண்டி இருக்கா? ஸ்டாலினுக்கு கேரண்டி இருக்கா? அண்ணாமலை கேரண்டி இருக்கா? இல்ல. குறிப்பா பெண்களுக்கு மொத்தமா வாக்குரிமை இல்லை. அதற்கு பிறகு ஜனநாயக போராட்டம் நடத்தி அழுத்தம் கொடுத்து எல்லோருக்கும் வாக்குரிமைங்கிற நிலை உருவாக்கப்பட்டது. இந்த நாட்டில் எல்லோரும் சமம் என்று சொல்ற ஒரு இடம் இருக்கிறது என்றால் அது வாக்குரிமை தான். அம்பானிக்கு ஒரு வாக்குதான், அண்ணாக்காவடிக்கு ஒரு வாக்குதான். இந்த முறை ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு இல்ல, உதயநிதி வர போறாரு, விடியல் தர போறாருன்னு கிளம்புவாங்க. ஒரு நாட்டை கட்டுப்பாட்டில் வைக்க துப்பு இல்லைங்க நாட்டை ஆளக்கூடிய முதலமைச்சருக்கு. யோசிச்சு பாருங்க. இதே திமுகவோட ஆட்சி காலத்துல நூறு பேர் செத்து போயிட்டாங்க கள்ளச்சாராயத்துல. மயிலாடுதுறை பக்கம் கள்ளச்சாராய புழக்கம், கள்ளச்சாராயம் புழங்குது, கள்ளச்சாராய வியாபாரி இருக்கான்னு சொல்லிட்டு ரெண்டு இளைஞர் தட்டி கேட்கிறான். தட்டி கேட்ட இளைஞரை குத்தி கொள்றான் கள்ளச்சாராய வியாபாரி. அப்ப நாடு எங்க போயிட்டு இருக்கு? தமிழ்நாடு முழுக்க கஞ்சா, கஞ்சா இல்லாத ஊரே இல்லைங்க தமிழ்நாட்டுல. மானுட சமத்துவம் எனும் மகத்தான கோட்பாட்டை முன்வைத்து அதனை அடைய வாழ்நாள் முழுமைக்கும் பாடுபட்ட பெருந்தகை அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நினைவை சுமந்து நடக்கிற இப்பொதுக்கூட்ட பெருநிகழ்வில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற தாய் தமிழ் சொந்தங்களே, வீற்றிருக்கிற சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம். அண்ணல் அம்பேத்கர் உருவாக்கி தந்த அரசமைப்பு சாசனத்தை முன்வைத்து இந்த நாடு மக்களாட்சி நாடாக பிரகடனம் செய்யப்பட்டது. மக்களாட்சி என்கிற சொற்பதத்துக்கு அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் ஒரு விளக்கத்தை முன்வைக்கிறார். மக்களால் மக்களுக்காக மக்களே அமைக்கிற ஆட்சிதான் மக்களாட்சி என்கிறார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் எல்லோரும் நாட்டின் மன்னர்கள் என்கிற முழக்கத்தை முன்வைக்கிறார். நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம் இந்த நாடு மக்களாட்சி நாடு என்று நம்பிக்கொண்டிருக்கோம். ஆனால் இந்த மக்களாட்சி நாட்டில் மக்களுக்கான அதிகாரம் என்னவென்று கேட்டால், ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை சட்டமன்ற தேர்தலோ பாராளுமன்ற தேர்தலோ அந்த தேர்தல் நாளன்று அதிகாலை எந்திரிச்சு போய் வாக்குச்சாவடி நோக்கி முன்னேறி போய் வரிசையில் நின்று அந்த வாக்கு பெட்டியில நாம் இடுகிற முத்திரை தான் நமக்கான அதிகாரம். நாம் வாக்கு செலுத்தி முடித்த பிறகாக நமது அதிகாரம் சட்டமன்ற உறுப்பினருக்கோ பாராளுமன்ற உறுப்பினருக்கோ கடத்தப்பட்டுரும்.
நாம் தான் தேர்வு பண்றோம் சட்டமன்ற உறுப்பினரை, நாம் தான் தேர்வு பண்றோம் பார்லிமெண்ட் உறுப்பினரை, நாம் தான் தேர்வு பண்ற முதலமைச்சரை, பிரதமரை. ஆனால் அதே சட்டமன்ற உறுப்பினரோ பார்லிமெண்ட் உறுப்பினரோ அமைச்சரோ முதலமைச்சரோ பிரதமரோ யாராவது ஒருவர் மக்களுக்கு எதிராக செயல்பட்டால் அவர்களை திரும்ப பெற முடியாது. லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி போராட்டம் நடத்தினாலும் சரி, வாக்கு செலுத்தினால் ஐந்து ஆண்டுகளுக்கு அவர்தான் முதலமைச்சர். கோடிக்கணக்கான மக்கள் வீதியில் இறங்கி சாலையை மறித்து போராட்டம் நடத்தி முற்றுகை போராட்டம் செய்தாலும் சரி, ஒரு முறை வாக்கு செலுத்தி விட்டால் ஐந்து ஆண்டுகளுக்கு அவர்கள் தான் பிரதமர். இதான் நியதி. தேர்தல் வர்ற சமயத்துல எல்லா கட்சிகளும் வாக்குறுதிகளை வாரி வழங்கும். தேர்தல் அறிக்கைன்னு ஒண்ணு வைப்பான். நாங்கள் வந்தால் இதை செய்வோம், அதை செய்வோம், பாலாறும் தேனாரும் கரைபுரண்டு ஓடும், நாட்டை மாற்றி படைப்போம், எல்லா வாக்குறுதிகளையும் வைப்பார்கள். ஆனால் எது ஒன்றையும் நிறைவேற்ற மாட்டார்கள். நாம வந்து கடையில போய் பொருள் வாங்குறோம். கடையில போய் பொருள் வாங்குறப்ப ஒரு துணி கடையில பொருள் வாங்குறோம். அந்த துணி சரியா இல்லை அப்படின்னா நாம போய் அவர்கிட்ட முறையிட்டு வேற ஒரு மாற்று துணியை வாங்கிக்க முடியும். இல்ல அவர் வாங்கி தரல, கொடுக்கல அப்படின்னா நுகர்வோர் நீதிமன்றம் போய் நமக்கான இழப்பீட்டை பெற முடியும். நான் நம்பி பொருள் வாங்கினேன், அந்த பொருள் தரமா இல்லைன்னு. ஒரு செருப்பு வாங்குறோம், குண்டூசி வாங்குறோம், எது வாங்கினாலும் அது தரமா இல்லை என்றால் நீதிமன்றம் போய் கூட இழப்பீட்டை பெற முடியும். ஆனால் நம்பி வாக்கு செலுத்திய ஆட்சி அதிகாரம் தரங்கட்டு போச்சுன்னா நீங்க எந்த நீதிமன்றத்தையும் படியும் ஏற முடியாது. நாம் பொருள் வாங்குறோம், அதுக்கு கேரண்டிங்கிறான். ஆறு மாத காலங்க உத்தரவாதம்ங்க. இந்த கடிகாரம் ஆறு மாத காலம் உத்தரவு. இந்த ஆறு மாத காலத்துல கெட்டு போச்சுன்னா நாங்களே சரி பண்ணி தர்றோம், இல்ல இன்னொரு கடிகாரம் தந்துடுறோம்ங்கிறேன். பிரீத்திக்கு நான் கேரண்டிங்கிறேன். பிரீத்திக்கு கேரண்டி இருக்கு, எடப்பாடி கேரண்டி இருக்கா? ஸ்டாலினுக்கு கேரண்டி இருக்கா? அண்ணாமலை கேரண்டி இருக்கா? இல்ல. ஆனா இந்த முறைதான் மக்களாட்சி முறை. அடிமை இந்தியாவுக்கும் சுதந்திர இந்தியாவுக்கும் என்ன மாறுபாடு? அடிமை இந்தியாவில் நாம் போராடினோம். போராடிய போது ராணுவத்தை கட்டவிழ்த்து விட்டு சுட்டு கொலை செய்தான், அது அடிமை நாடு. சுதந்திர இந்தியாவில் காவல்துறை கட்டவிழ்த்து விட்டு சுட்டு கொலை செய்தான், இது சுதந்திர நாடு. மன்னராட்சிக்கு மக்களாட்சிக்கு என்ன மாறுபாடு? மன்னராட்சி காலத்தில் ஒரே குடும்பம் ஆதிக்கம் செய்யும். வாழையடி வாழையாக தலைமுறை தலைமுறையாக ஒரே குடும்பம் ஆதிக்கம் செய்யும், அது மன்னராட்சி.
ஆனால் மக்களாட்சி காலத்திலும் இன்றைக்கு ஒரே குடும்பம் தான் ஆதிக்கம் செய்கிறது. முதல் தேர்தலில் எல்லோருக்கும் வாக்குரிமை இல்லை. யாரு படிச்சவங்களோ, யாரு பட்டதாரியோ, யாரு மிடாஸ்தாரோ, யாரு பண்ணையாரோ, யார் நிலக்கிழாரோ அவங்களுக்கு மட்டும்தான் வாக்குரிமைங்கிற நிலை இருந்துச்சு. குறிப்பா பெண்களுக்கு மொத்தமா வாக்குரிமை இல்லை. அதற்கு பிறகு ஜனநாயக போராட்டம் நடத்தி அழுத்தம் கொடுத்து எல்லோருக்கும் வாக்குரிமைங்கிற நிலை உருவாக்கப்பட்டது. இந்த நாட்டில் எல்லோரும் சமம் என்று சொல்ற ஒரு இடம் இருக்கிறது என்றால் அது வாக்குரிமை தான். அம்பானிக்கு ஒரு வாக்கு தான், அண்ணாக்காவடிக்கு ஒரு வாக்கு தான், பணக்காரனுக்கு ஒரு வாக்கு தான், பெரிய செல்வந்தனுக்கு ஒரு வாக்கு தான், பிச்சைக்காரனுக்கு ஒரு வாக்கு தான். அந்த வாக்கின் மதிப்பை உணரல. வந்தவர் போனவருக்கெல்லாம் வாக்கை செலுத்தி விட்டு நாட்டை நாசம் பண்ணிட்டோம். இன்னும் பத்து மாத காலத்து காலத்துல வந்து தேர்தல் வரப்போகுது. மறுபடியும் ஐயா ஸ்டாலின் வந்து இந்த முறை ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு இல்ல, உதயநிதி வர போறாரு, விடியல் தர போறாருன்னு கிளம்புவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாங்கிற முழக்கத்தை வைத்தது இதே திமுக. நாங்க வந்தா எல்லாத்தையும் ஒழிச்சிருவோம், நாட்டுல ஒரு பிரச்சனை இருக்காது, சுபிட்சமா நாடு இருக்கும் சொன்னது இந்த பெருமக்கள். இந்த நான்காண்டு காலத்தில் என்ன பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கு? வரலாற்றுல இல்லாத அளவுக்கு தமிழ்நாடு, தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு தறிகட்டு போய் நிக்குது. தினந்தோறும் செய்தி, கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை தமிழ்நாடு முழுக்க நடக்குது. கூலிப்பட ராஜ்யம், கள்ளச்சாராயம். ஒரு நாட்டை கட்டுப்பாட்டில் வைக்க துப்பு இல்லைங்க நாட்டை ஆளக்கூடிய முதலமைச்சருக்கு. யோசிச்சு பாருங்க. இதே திமுகவோட ஆட்சி காலத்துல நூறு பேர் செத்து போயிட்டாங்க கள்ளச்சாராயத்துல. ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ரெண்டு காலத்துல கேள்விப்பட்டோம், கள்ளச்சாராயம், கண் பார்வை போச்சு, கை கால் இழுத்துக்குச்சு, அவன் செத்து போனான்னு கேள்விப்பட்டோம். ஆனா இப்ப கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சி இல்ல, இந்த திமுகவோட ஆட்சி காலத்துல முதல்ல மரக்காணம், செங்கல்பட்டு போன்ற பகுதியில கள்ளச்சாராயம் காய்ச்சி இருபதுக்கும் மேற்பட்ட இறந்து போயிட்டான். உடனே ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம், ஒருத்தரையும் விட மாட்டோங்குது. அடுத்த ஆண்டு பார்த்தா கள்ளக்குறிச்சியில அறுபத்தொன்பது பேர் செத்து போறான். அவன் எங்க கள்ளச்சாராயம் வித்தானோ வித்தானோ அதுல இருந்து நூறு மீட்டர்ல நீதிமன்ற வளாகம் இருக்கு, நூறு மீட்டர்ல காவல் நிலையம் இருக்குது. அப்ப உளவுத்துறைக்கு காவல்துறை தெரியாம கள்ளச்சாராயம் வித்தர முடியுமா? கண்ணு குட்டிங்கிறவன் தான் முதன்மை குற்றவாளி கைது செய்யப்படுறான் கடைசியா. அந்த கண்ணு குட்டிங்கிறவன் சாயங்காலம் போய் கிளம்பி போய் டவுனுக்கு கிளம்பி போய் அங்க வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சறதுக்கான பொருட்களை வாங்கியாந்து விடிய விடிய காய்ச்சி காலைல வித்து மாலையெல்லாம் செத்து போயிட்டானா? அவன் பல மாதங்களாக ஆண்டு கணக்கில் கள்ளச்சாராயம் வித்து கொண்டு வந்திருக்கான். உளவுத்துறை, இளவுத்துறை, காவல்துறை எல்லா துறையும் காசை வாங்கிட்டு அனுமதி கொடுத்துட்டான். அதன் விளைவாக அறுபத்தொன்பது உயிர் போச்சு.
அந்த உயிருக்கு யார் பொறுப்பேற்பது? மயிலாடுதுறை பக்கம் கள்ளச்சாராய புழக்கம், கள்ளச்சாராயம் புழங்குது, கள்ளச்சாராய வியாபாரி இருக்கான்னு சொல்லிட்டு ரெண்டு இளைஞர் தட்டி கேட்கிறான். தட்டி கேட்ட இளைஞரை குத்தி கொள்றான் கள்ளச்சாராய வியாபாரி. அப்ப நாடு எங்க போயிட்டு இருக்கு? தமிழ்நாடு முழுக்க கஞ்சா. கஞ்சா இல்லாத ஊரே இல்லைங்க தமிழ்நாட்டுல. மாதவரத்துல கஞ்சா இல்ல, மூலக்கடல கஞ்சா இல்ல, செங்குளத்துல கஞ்சா இல்ல, தமிழ்நாடு முழுக்க இருக்கு. தமிழ்நாட்டின் கடைக்கோடி வரை கஞ்சாவின் புழக்கம் இருக்கு. தமிழ்நாட்டோட கடைக்கோடி வரைக்கும். அதிமுக ஆட்சி காலத்துல சட்டமன்றத்துக்கு போனார் ஐயா ஸ்டாலின், குட்காவை எடுத்துக்கிட்டு. விஜயபாஸ்கரும் காவல்துறை அதிகாரி ராஜேந்திரனும் காசை வாங்கிட்டு குட்காவுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. அதனால குட்கா வந்து இங்க புழக்கத்துல இருக்குன்னாரு. இன்னைக்கு திமுக ஆட்சி காலத்துல தமிழ்நாடு முழுக்க கஞ்சா விநியோகம் நடக்குது. எப்படி நடக்குது? ஈரோட்டுல ஒரு கிளை சிறை, ஒரு சிறை கிளை சிறை தான் இது. அந்த கிளை சிறையில நம்ம ஆட்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வர்றாங்க. வந்து சொல்றாங்க, கஞ்சாவை போட்டுட்டு ஒரே பாடுபடுத்துறாங்க விடிய விடியன்னு. அந்த சிறையில ஒட்டுமொத்த சிறைவாசிகள் எண்ணிக்கை நாற்பத்தஞ்சு பேர். வெறும் நாற்பத்தஞ்சு பேர். நாற்பத்தஞ்சு பேரை கண்காணிக்க முடியாதா? நாற்பத்தஞ்சு பேருக்குள்ள எப்படி கஞ்சா வருது? உளவுத்துறைக்கு தெரியாம, காவல்துறைக்கு தெரியாம கஞ்சா வந்துருமா? இந்த கஞ்சாவின் புழக்கம் குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் ஆக்கப்பூர்வமாக எடுத்த நடவடிக்கை என்ன? சென்னையில இருக்கக்கூடிய முதன்மையான பல்கலைக்கழகம் அண்ணா பல்கலைக்கழகம். அது இந்திய அளவுல புகழ் பெற்ற ஒரு பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தோட அருகாமையில ஆளுநர் மாளிகை இருக்குது. அந்த இடத்துக்குள்ள ஒருத்தன் அத்துமீறி நுழைஞ்சு போய் ஒரு பெண்ணுகிட்ட பாலியல் வன்கொடுமை பண்றான்னா என்ன அரசு என்ன பண்ணுது? காவல்துறை என்ன பண்ணுது? நீங்க சட்ட ஒழுங்கு சீர்கேட வச்சுட்டு அவன் வெட்டிக்கிட்டு சாவுறான், வெட்டி கொல்றான். வெட்டி கொன்ன பிறகு மக்கள்கிட்ட அதிருப்தி வந்த பிறகு என்கவுண்டர் பண்றது. எதுக்கு என்கவுண்டர் பண்ற? சட்டத்தின் ஆட்சி நடக்கிறது என்றால் சட்டத்தின்படி தண்டனை வாங்கி கொடு. எதுக்கு என்கவுண்டர்? என்கவுண்டர் பண்ணி மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய கோபத்தை தணிப்பதற்கு. அதுலயே ஒரு கூத்து இருக்கு பாருங்க. ஒரு மூணு நாலு மாசம் இருக்கும். நெல்லையில வந்து ஒரு காவலர், கடைநிலை காவலர் வந்து பேருந்து ஏறுறாரு. ஏறின உடனே அந்த நடத்துனர் வந்து பயணச்சீட்டு எடுங்கிறாரு. இல்ல எடுக்க முடியாது, நான் பயணச்சீட்டு எடுக்காமலே பயணிப்பதற்கான அனுமதி இருக்குங்கிறாரு. யாரு? அந்த காவலர். அந்த காவலருக்கும் நடத்துனருக்கும் இடையே வாய் தகராறு ஏற்படுது. வாய் தகராறு ஏற்பட்ட உடனே கடைசியில அந்த காவலர் வந்து பயணச்சீட்டு எடுத்துட்டு பயணம் பண்றாரு. இந்த காவலருக்கும் அந்த நடத்துனருக்குமான அந்த தகராற வாக்குவாதத்தை ஒருத்தன் அலைபேசியில படம் பிடிச்சு சமூக வலைதளங்கள்ல போட்டாங்க.
அப்ப என்ன பண்ணுது? எங்க ஆளு கான்ஸ்டபிள்கிட்ட காசு கேட்பியான்னு அடுத்த ரெண்டு நாட்கள் தமிழ்நாடு முழுக்க காவல்துறை ஓட்டுநர் மீது நடத்துனர் மீது வழக்க போடுது. அரசு பேருந்து நிறுத்துறேன், அரசு பேருந்துல வந்து நீ சரியா நிறுத்தல, ரெண்டு சென்டிமீட்டர் தள்ளியே நிறுத்திட்ட, உன் மேல வழக்கு. உன் சட்டையில ஏன் இந்த பொத்தான் இங்கிட்டு போட்டிருக்க, அதுக்கு வழக்கு. நீ வந்து சீட் பெல்ட் போடல, ஐயா சீட்டே ஒழுங்கா இல்லை இங்க, அது ஏன் பிரச்சனை இல்லை, சீட் பெல்ட் போடல, உன் மீது கேஸ். இப்படி ரெண்டு நாட்கள் தொடர்ச்சியா வழக்கு போடுறாங்க. இந்த கூத்த கொடுமை எங்க நடக்குது உண்டா? பழி வாங்குறாங்களாம். அதுக்கு பிறகு அந்த நடத்துனரையும் ஓட்டுநரையும் பிடிச்சு ரெண்டு பேரையும் கண்ணோடு கண் பார்க்க வச்சு காதல் கசிந்துருக வச்சு, நான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், நானும் தான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், I am so sorry அப்படின்னு ரெண்டு பேரும் பிரேக்கப் ஆன ரெண்டு பேரும் பேச்சப்பாகி கட்டி பிடிச்சு ரெண்டு பேரும் ரெண்டு கோழை தேனிலே அப்படியே உரசி இந்த காட்சியை படம் பிடிச்சு சமூக வலைதளங்களை உழவு விட்ட பிறகு இந்த போட்ட வழக்குகளை அப்புறம் திரும்ப பெறேன். இது ஆட்சியா இல்ல நாடக கம்பெனியாடா? மத்திய அரசின் துறையும் மாநில அரசின் துறையும் மோதிக்கொள்ளும் பார்த்தது உண்டு. சிபிஐ இருக்கு, சிபிஐக்கும் காவல்துறைக்கும் மோதல் வரும். தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்பு துறைக்கும் அமலாக்கத்துறைக்கும் மோதல் வரும், பார்த்திருக்கோம். ஆனா மாநில அரசின் காவல்துறைக்கும் மாநில அரசின் போக்குவரத்து துறைக்கும் மோதல் வருகிறது என்றால் மத்தியில முதலமைச்சர் ஒருத்தர் இருக்காருல்ல, என்ன பண்ணிட்டு இருக்காரு? எதுக்குப்பா தேவையில்லாத வேலை பாக்குறீங்க, எதுக்கு வழக்கு போறீங்கன்னு ஒரு நொடி கேட்க முடியாதா? கேட்க முடியாது. அப்ப என்னன்னா அவர் இந்த உலகத்திலே இல்ல, வேற ஏதோ உலகத்துல இருக்காரு. என்ன சொல்றாரு? எந்த கொம்பன்னு குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்னு. அப்ப நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியல அவருக்கு. மன்னராட்சி காலத்தில் கூட மன்னர்கள் நகர்வலம் வந்தா மார்வேடம் போட்டுக்கிட்டு மக்களின் குறை என்ன, நிறை என்ன, கண்ணீர் என்ன, தேவை என்ன கேட்டறிஞ்சான். ஆனால் மக்களாட்சி காலத்தில் இந்த ஆட்சியாளர் பெருமக்கள் மக்களை நோக்கி வரதே இல்லை. என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, நாங்க வந்தோம்னா நீட் தேர்வை ஒழிச்சிருவோம்னா ஏன் ஒழிக்க முடியல? ஏன் ஒழிக்க முடியல? நீட் தேர்வை ஒழிப்பதற்கான அதிகாரம் உனது அதிகாரம் வரம்பே இல்லை, உன்னிட்ட அதிகாரமே இல்லை. அதிகாரமே இல்லாத போது கூட நாங்கள் நீட் தேர்வை ஒழித்து விடுவோம் வாக்குறுதி கொடுத்தது இந்த திமுக. அந்த வாக்குறுதியை நம்பி மக்கள் வாக்கு செலுத்தினார்கள். எங்கள் பிள்ளைகள் மருத்துவத்தில் சேர்ந்தரலாங்கிற நம்பிக்கையோடு படித்தது. இந்த திமுகவின் ஆட்சி காலத்திலும் பத்திற்கும் மேற்பட்ட பிள்ளைகள் செத்து போச்சு. அதுக்கு திமுகவோட பதில் என்ன? திமுக புதுசா என்ன பண்ணிட போது? இந்தியாவில் எண்ணற்ற மாநில கட்சிகள் இருக்குது, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மாநில கட்சிகள் இருக்குது. எந்த மாநில கட்சிக்கும் கிடைக்காத பெருவாய்ப்பு திமுக கிடைத்தது. மத்திய அமைச்சரவையில் பதினெட்டு ஆண்டுகள், மத்திய அமைச்சரவையில் பதினெட்டு ஆண்டுகள் அங்க வச்ச கட்சி திமுக.
வாஜ்பாய், மன்மோகன் சிங், I K Gujral, Deve Gowda, V P Singh அப்படின்னு பல பிரதமர் கீழே மத்திய அமைச்சர்கள் அங்க வைத்த கட்சி திமுக. குறிப்பா தொண்ணூத்தி ஒன்பது தொடங்கி ரெண்டாயிரத்தி பதிமூணு வரை தொடர்ச்சியாக பதினான்கு ஆண்டுகள் மத்திய அமைச்சர்கள் இடம். அந்த பதினான்கு ஆண்டு காலத்தில் கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வா என்று கொண்டு வந்திருந்தால் நீட் தேர்வே கொண்டு வந்திருக்க முடியாது. அன்னைக்கு என்ன பண்ண, அந்த பதினெட்டு ஆண்டு காலத்தில் ஆளுநர் பதவி தேவையில்லை, ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதுக்குன்னு அன்னைக்கு கேட்டிருந்தா அன்னைக்கே ஆளுநர் தூக்கி இருப்பேன். அன்னைக்கெல்லாம் விட்டு விட்டு இன்னைக்கு எதுக்கு? எல்லாம் நாடகம், வெளி வேடம், மக்களை ஏமாத்துறதுக்கு நாடகம் போடுறேன். அதுக்கு ஒரு பூச்சாண்டி காட்டுறது, பாஜக வந்துரும், பாஜக வந்துரும். பாஜக இப்ப அதிமுக வந்திருக்கு, சனி போனா தனியா போகாது, ஒன்னாவே போகட்டும், ஒரு பிரச்சனையும் இல்லை. அவன் அதிமுக இல்ல, ஒரே சமயத்துல திமுக அதிமுக ரெண்டு பேரும் கட்சியோட கூட்டணி வச்சு வந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல பாஜக வெல்ல மாட்டான், அது அவனுக்கு தெரியும். ஆனா அந்த பாஜக வந்துரும் பாஜக வந்துரும்னு இல்லாத எதிரியை காட்டி மக்களை ஏமாத்துறேன். அதுல நாம் தமிழர் கட்சி பாஜக, அதாவது இவ்வளவு நாள் என்ன சொல்லிட்டு இருந்தான்னா பாஜக பி டீம்னா, இப்ப ஒரு மாசமா பாஜக கூட்டணி போயிருவாங்க. நீ எப்ப சோசியக்காரனா மாறின? உன் சோசியம் கேடுகட்ட சோசியமா இருக்கு. அவரை சந்தித்து விட்டார், இவரை சந்தித்து விட்டார், கனவுன்றான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக கூட்டணி சார்பாக மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட வைகோ அவர்கள் அத்வானி காலில் விழுந்து குடும்பத்தோடு வணங்கினார். ஒருத்தன் கேள்வி கேட்கல. திராவிட இயக்கத்தின் போரால் எப்படா இந்துத்துவ சூத்திரதாரி காலில் விழலாம்னு. மாட்டி தீவிர ஊழல் வழக்கில் குற்றவாளி என்று தண்டிக்கப்பட்ட லாலு பிரசாத் யாதவ், அந்த லாலு பிரசாத் யாதவ் காலில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் விழுந்தார். ஒரு ஊழல் குற்றவாளியின் காலில் ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர் விழலாமான்னு ஒருத்தன் கேட்கல. ஆனா இதுக்கு இல்லாத கருத்துருவாக்கங்கள், போலியான கட்டுக்கதைகள், பாரதிய ஜனதாவை சமரசம் இல்லாம இந்த நிலத்துல இந்திய பெருநாட்டிலேயே எதிர்க்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. அவன் இந்துக்கள் தான் தமிழர்கள், தமிழர்கள் தான் இந்துக்கள் என்று பேசிய போது தமிழர்கள் இந்துக்கள் இல்லை என்று முழங்கக்கூடிய ஒரே அரசியல் பெரிய இயக்கம் நாம் தமிழர் கட்சி தான் இந்தியாவிலேயே. மோடியை இன படுகொலையாளன் ராஜபக்சே அந்த நிலத்தில் வாழ்ந்த தமிழர்களை எப்படி கொன்று குவித்தானோ அதே போல குஜராத்தில் வாழ்ந்த மக்களை கொன்று குவித்த இன படுகொலையாளன் நரேந்திர மோடி என்று பேசிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த நாம் தமிழர் கட்சியை பாஜக பி டீம்ங்கிறது.
திமுகங்கிற கட்சிக்கு எதுக்கு ஓட்டு போடணும்? ஒரு காரணம் சொல்லு. திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா என்ன செய்ய போறான்? இவ்வளவு ஆண்டு காலத்தை என்ன செஞ்சான்? மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறேன். நாமளும் நம்பி நம்பி ஓட்ட போடுறோம். நாம திரைப்படம் பார்க்கிறோம். திரைப்படம் பார்க்கிறப்ப ஒரு திரைப்படத்துல வந்து வில்லன் வந்து ஜெயிச்சிடறான், கதாநாயகன் தோத்து போயிடுறான். அந்த படத்தை யாராவது பார்ப்போமா? என்னங்க நல்லவன் தோத்து போயிட்டா அது படமாங்கன்னு காரிச்சு போயிருவேன். திரைப்படத்துக்குள்ள வில்லன் தோக்க கூடாது. கிரிக்கெட் போட்டி சிஎஸ்கே தோத்துருச்சு, வாயிலையும் வயிற்றுல அடிச்சுக்கிறான். இவன் ஏதோ காசு போட்டுக்கோ அந்த மாதிரி. பிக் பாஸ்ல அவர் தோக்க கூடாது, அவருக்கு ஓட்ட போடு. பிக் பாஸ்ல தோக்க கூடாது, கிரிக்கெட்ல தோக்க கூடாது, படத்துக்குள்ள ஹீரோ தோக்க கூடாது. ஆனா நிஜத்துல எல்லா நல்லவனும் தோத்து போனான். அத்தனை அயோக்கிய போன அதிகாரத்துக்கு போனான், கண்டுகொள்ள மாட்டேன். விடாமுயற்சின்னு படம் வந்துச்சு, அஜித்தோட படம். அந்த படம் வந்தப்ப படம் ஓடல. ஏன்னா படம் முழுக்க வந்து அஜித்தை வந்து வில்ல வச்சு செய்யறான். எப்படா வில்ல வந்து ஜெயிக்கிறான் அப்படின்னு படம் ஓடல. அஜித்தை தோக்கலாமா, படம் ஓடல. ஆனா நிஜத்துல எத்தனை நல்லவன் வேணாம் தோத்து போனான். இது என்ன மாதிரி தர்க்கம், தர்க்க நியாயம்? நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே நேர்மையோடு வாழ்வது என்பதே நெருப்பு கண்களை கையில் வைத்திருப்பதற்கு ஒப்பாங்கிறது. ஒரு காலம் வரும்னா அந்த காலத்துல நேர்மையோடு உன்னால வாழ முடியாதுங்கிறது. நபிகள் சொன்ன காலம் நாம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலம் தான், தற்காலம் தான். காந்தியவாதி சத்தியமூர்த்தி சொல்றாரு, மக்கள் மனங்கள்ல லஞ்சம் ஊழல் ஊடுருவாம பாத்துக்கணுங்கிற. மக்கள் மனங்கள்ல லஞ்சம் ஊழல் ஊடுருவிச்சு இந்த சமூகம் குற்ற சமூகமாக மாறிவிட்டது. அருகாமையில கேரளா இருக்குது. வாக்கு காசு அங்க போனான்னா, ஒரு அரசியல் தலைவன் போனான்னா துரத்தி அடிக்கிறான். என் வாக்கை ஒருபோதும் நான் விற்க மாட்டேன்னு. ஆனா தமிழ்நாட்டுல வாக்கு காசு சொல்லிட்டு சாலையை மறித்து, பேருந்தை மறித்து சாலை இறங்கி போராட்டம் பண்றான். இந்த கொடுமையை எங்க போய் சொல்லி தொலைப்பது? எத்தனை காலத்துக்கு நம்பி நம்பி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நாம் வாக்களை கொடுத்து கொண்டிருப்பது? இந்த நிலத்துல எல்லாம் மாறணும்னா நாம் மாறணும். நாம் மாறாத வரை, நாம் வாக்கை மாற்றி செலுத்தாத வரை இந்த நாட்டுல எந்த விடிவும் ஏற்படாது, எந்த மாற்றமும் ஏற்படாது. நீங்க திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்ட போட்டுட்டு பிரச்சனை தீரணும்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போய் எத்தனை அர்ச்சனை பண்ணாலும், எத்தனை அங்க பிரச்சனை பண்ணாலும், சிக்கல் சிங்காரவேலர் கோயிலுக்கே போய் நீங்க பூஜை போட்டாலும் ஒரு சிக்கலும் தீராது. உன் வாக்கை மாற்றி செலுத்தாத வரை நாட்டில் எந்த மாற்றம் வராது.
இந்த கட்சிகளும் ஆட்சிகளும் எதற்கு நமக்கு? பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சி, குறிப்பா அதுல வந்து எடப்பாடி பழனிசாமி நான்காண்டு காலம் ஆள்றார். அந்த நான்காண்டு காலத்துல எல்லா கொடுமையும் நடக்குது. தூத்துக்குடியில மண்ணில் மக்களை சுட்டு கொலை செய்றாங்க. மாநிலம் முழுமைக்கும் மக்கள் போராடுற இடத்துல ஒடுக்குமுறை, அடக்குமுறை. கதிராமங்கலத்துல விவசாயிகள் போராடுறாங்க, அடக்குமுறை. நெடுவாசல்ல மக்கள் போராடுறாங்க, அடக்குமுறை. மதுபான கடையை மூடக்கோரி மக்கள் போராடுறாங்க, அடக்குமுறை. அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி கொடுமையான ஆட்சியை கொடுத்தாரு. அன்னைக்கு ஐயா ஸ்டாலின் சொன்னாங்க, நாங்க வந்தோம்னா எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு முடிவு கட்டி அவர் ஆட்சியில் இருந்த எல்லா தீமைகளையும் அகற்றுவோம். நாங்க எந்த தீமையை அகற்றிட்டாங்க? எடப்பாடி பழனிசாமி தூத்துக்குடியில போராடிய மக்கள்ல பதினஞ்சு பேர் மீது காவல்துறை கட்டவிழ்த்து விட்டு சுட்டு கொலை செஞ்சார். அந்த கொலை செய்யப்பட்ட பதினஞ்சு பேர்ல ஒருத்தர் தங்கை ஸ்னோலின். பதினெட்டு வயது நிரம்பிய தங்கை ஸ்னோலின் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு கல்லூரி கனவோடு தா காத்திருந்த தங்கை. அந்த தங்கையும் கொலை செய்யப்படுறா தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல.